தேசபக்த ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.
வன்முறையில் தனது பயணத்தை தொடங்கிய கிறிஸ்தவம் படிப்படியாக மோசடியை ஆயுதமாக்கி பண்பாட்டை, சமுதாயத்தை, மொழியை சிதைத்து மதமாற்றுவதை யுக்தியாக கொண்டுள்ளது. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது தமிழகத்தின் தென் மாவட்டங்கள். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஒன்றான தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற நவ திருப்பதிகளில் ஒன்று தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் ஆலயம். ஆண்டுதோறும் பங்குனி உற்சவத்தின் போது மகர நெடுங்குழைக்காதர் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு குதிரை வாகனத்தில் சென்று அருள் பாலிப்பார். கிறிஸ்தவ மிஷனரிகளின் சதியால் சுமார் எண்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சுற்றுவட்டார கிராமங்களுக்கு செல்லும் நிலை மாறி தென்திருப்பேரை எல்லைக்குள் சுருங்கியது.
தென்திருப்பேரை பெருமாள் சாமியினுடைய அம்சம் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் மூதாதையர் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு நம்ம தலைமையிடமே தென்திருப்பேரை தான். இந்த மாற்றம் மத மாற்றங்கள் வந்ததுனால தான் பிரிஞ்சு சின்ன பின்னமாகி இந்த வட்டாரத்தில் இந்து மதம் நலிவுற்றுச்சு.
இதை தடுக்க தடைப்பட்ட பங்குனி உற்சவ பாரி வேட்டை விழா மீண்டும் நடக்க வேண்டும் என்று உணர்ந்தார் திரு மாரி துரைசாமி அவர்கள். அனைத்து சமுதாய மக்களின் ஒத்துழைப்பை பெற்றார். எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் மகர நெடுங்குழைக்காதர் குதிரை வாகனத்தில் இருபத்தி ஐந்து ஊர்களுக்கு பங்குனி எட்டாம் நாள் திருவிழாவின் அங்கமாக பல தசாப்தங்களுக்கு பின் மீண்டும் விஜயம் செய்து வருகிறார். மக்கள் உற்சாகமாக நூற்றுக்கணக்கில் திரண்டு எம்பெருமானை வரவேற்று வழிபாடு நடத்துகிறார்கள். மதமாற்றம் குறைந்தது, பலர் தாய் மதம் திரும்பினார்கள். தென் திருப்பேரை சுற்றுவட்டார தேவேந்திரகுல ஆன்மீக அறக்கட்டளை என்ற அமைப்பை தொடங்கி சுற்றுவட்டார பகுதிகளில் அருகி வரும் நம் பாரம்பரிய பழக்கங்களை மீட்டு எடுத்து வருகிறார்.
சாமி வந்ததுக்கப்புறம் இந்த விவசாயம் எல்லாமே இங்கே நல்லா செழிப்பாக இருக்குது. இங்கே மக்களோட ஒத்துமை நல்லா இருக்குது. பக்கத்து அந்த நம்ம மாற்று சமுதாயத்தில் எல்லாமே எல்லாமே சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மத மாற்றமும் இப்போ கொஞ்சம் மத்தமாக இருக்குது.
மிஷனரிகள், ஹிந்து எதிர்ப்பாளர்கள் ஏற்படுத்தும் தடைகளை மீறி ஒரு பண்பாட்டு புரட்சி செய்து வருகிறார் திரு மாரி துரைசாமி அவர்கள். சங்க இலக்கியங்களில் போற்றப்படும் பொன்னேர் பூட்டும் நிகழ்வை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று வள்ளுவன் வழியில் மதமாற்ற நோயை கண்டறிந்து அதன் காரணத்தை தெளிந்து ஆன்மீகமும் பண்பாடும் தான் இதற்கு மருந்து என்பதை ஆய்ந்து அதை அனைவரையும் ஏற்றுக்கொள்ளச் செய்து செயல்படவும் வைத்த திரு மாரி துரைசாமி அவர்களுக்கு வீரத்துறவி அவர்கள் ஆசியுடன் ஹிந்து தர்ம காவலர் விருது வழங்குவதில் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையமும் ஸ்ரீ டிவியும் பெருமை கொள்கிறது.
தென் திருப்பேரை திரு மாரி துரைசாமி அவர்களுக்கு ஸ்ரீ டிவியும் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையமும் இணைந்து ஹிந்து தர்ம காவலர் விருதினை வழங்கி மகிழ்ச்சி அடைகிறது. தொடர்ந்து அவருடைய ஆன்மீக பணியும் சமுதாய பணியும் தொடர shree TV சார்பிலே பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். திரு சபரிமலை அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். தென் திருப்பேரையிலிருந்து வந்திருப்பவர்கள் நீங்க வந்துருங்களேன், மேடைக்கு வாங்க. திரு சர்க்குணம், திரு இசக்கியப்பன் அவர்களும் மேடைக்கு வந்திருந்து இந்த விருதினை இணைந்து பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்களும் அங்கே இணையணும், நீங்களும் அந்த ஊர்.